வணக்கம் நண்பர்களே. என்கிட்ட ஒரு கேள்வி ஒரு நண்பர் எழுதியிருந்தார். அவர் வந்து ஆச்சாரமான மத்வ பிராமண குடும்பத்தை சார்ந்தவர். எனக்கு என்னுடைய மரபிலிருந்து பக்தி ஆச்சாரம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த சடங்குகளும் மற்ற விஷயங்களும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நான் வந்து தத்துவம் பயின்றால் அல்லது அதே மாதிரியான ஆன்மீக விஷயங்களை முறையாக பயின்றால் என்னுடைய இந்த ஆச்சாரமும் பக்தியும் பாதிக்கப்படும் அல்லவா? இது எனக்கு ஒரு விடுதலை வழியை அளிக்கிறது. அதை நான் இழந்தவனாக மாட்டேனா? என்னுடைய பெரியவர்கள் என்னிடம் இந்த மாதிரியான கல்விகளுக்குள் சென்றார் அல்லது மத்வ ஆச்சாரம் தவிர மற்ற விஷயங்களை கற்றுக்கொண்டால் உன்னுடைய பக்தி ஆச்சாரம் பாதிக்கப்படும், அது உனக்கு இழப்பு என்று சொல்கிறார்கள். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஒரு வழிகாட்டுங்க என்று ஒரு மின்னஞ்சல் வந்திருந்தது. இந்த மாதிரியான கேள்விகள் வேற வேற வகையில வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் பெரியவர்கள் இந்த விஷயத்தை இளைய வயதினிடம் சொல்கிறார்கள். இதுக்கு ஒரு கிளாரிட்டியை மட்டும்தான் நான் கொடுக்க முடியும், ஒரு தெளிவை மட்டும்தான் அளிக்க முடியும். முடிவெடுக்க வேண்டியது அவரவர் தான். ஏன்னா நான் யார் என்று நான் தானே அறிந்திருப்பேன், நான் தான் முடிவெடுக்கணும். அப்போ இந்த தெளிவு இதுதான். இப்ப இந்த விஷயத்துல ஒரு பிரிவினை இவர் நடத்துறார். ஒன்று பக்தி, இன்னொன்று அறிவு மார்க்கம் அல்லது ஞான மார்க்கம். அப்போ பக்தி என்பது கள்ளங்கபடற்ற அர்ப்பணிப்பு, அது சார்ந்த பக்தி செயல்பாடுகள் அதாவது சடங்கு ஆகிய ஒரு பக்கம், அறிந்து சிந்தித்து கற்று முன்ன செல்லுதல் வேறொரு பக்கம். அதுக்கு போனா இதை இழந்துருவோம் என்பதுதான் இவருடைய பேச்சு. இது ஒரு மரபார்ந்த நம்பிக்கை. அதாவது இதுல சிம்பிளா இப்படி சொல்லலாம், பக்தி மார்க்கம் வெர்சஸ் ஞான மார்க்கம். ஆனா இந்த பிரிவினை என்பது ஒரு சரியான பிரிவினை இல்லை. அதை தான் நான் முதல்ல சொல்ல வரேன். சங்கரருடைய காலம் வரைக்கும் ஒரு பிரிவினை இருந்தது. கர்மகாண்டம், ஞானகாண்டம், கர்ம மார்க்கம், ஞான மார்க்கம். கர்ம மார்க்கம் என்று அவர் சொல்லும்போது வைதிக சடங்குகள், அது போன்ற சடங்குகள் ஆகியவற்றை செய்து ஆச்சார அனுஷ்டானங்களை முறைப்படி செய்து அதன் வழியாக வீடு பேரடைதல் என்ற முயற்சி கர்மகாண்டம். அறிந்து தெளிந்து அறிந்ததாக தான் மாறி விடுதலை அடைவது ஞான மார்க்கம். சங்கரர் இதுல ஞான மார்க்கத்தை முன்வைக்கிறார். கர்ம மார்க்கத்தினாலே பயனில்லை என்று சொல்கிறார். ஆனால் அன்றைக்கு அந்த ரெண்டு தரப்பு இருக்கிறது. ஒருவர் கர்ம காண்டத்தை தேர்ந்தெடுக்கலாம், ஒருவர் ஞான காண்டத்தை தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் சங்கர காலகட்டத்திற்கு பிறகு இந்தியாவிலே பக்தி இயக்கம் என்று ஒன்று வருகிறது.
பக்தி இயக்கம் இந்தியாவில், தென்னிந்தியாவில் பல்லவர் காலகட்டத்தில் ஏழாம் நூற்றாண்டில் தொடங்கி ஆழ்வார்கள் நாயன்மார்கள் வழியாக வளர்ந்து இந்தியா முழுக்க சென்று ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் இந்தியாவை முழுக்க நிறைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய இயக்கம். இந்த இயக்கம், இந்த பக்தி இயக்கம், அது கர்மகாண்டத்திற்கும் ஞான காண்டத்திற்கும் நடுவில் வரக்கூடிய ஒரு மூன்றாவது கிளாஸ். இவங்க என்ன பண்றாங்க, கர்மத்தை பக்தியை ஒண்ணாக்கி கர்ம பக்தி அல்லது பக்தி ஆச்சாரம் என்று சிரித்துக் கொள்கிறாங்க. பக்தி வேறு, ஆச்சாரம் வேறு. பக்தி வந்து ஆச்சாரம் தேவை கிடையாது. பக்தி கதைகள் எல்லாம் பாருங்க, ஆச்சாரவாதிகளாகிய வைதிகர்களுக்கு தின்படாத தெய்வம் தூய பக்திக்கு எப்படி கிடைக்குதுங்கிறது தானே எல்லா பக்தி கதைகளும் இருக்கும். பக்தி என்பது எதையுமே தெரிந்து கொள்ள வேண்டாம், எந்த சடங்கையும் செய்ய வேண்டாம், எந்த நியம நிஷ்டங்களையும் செய்ய வேண்டாம், கள்ளங்கபடமற்ற நேரடி அர்ப்பணிப்பு மட்டுமே போதும் என்று பக்தி சொல்கிறது. அப்படிதான் கண்ணப்பனுக்கு இறை அருளினார். நிறைய நாயன்மார் கதைகள்ல முரட்டுத்தனமான முழுமையான பக்தி மட்டும்தான் இருக்கு. பெரும்பாலும் அவர்கள் சாதாரண குடியை சார்ந்தவர்களாக இருக்க. பக்தி இயக்கம் இந்தியாவில் சிரமண ஜாதிகள் என்று சொல்லக்கூடிய உழைக்கும் மக்களுடைய இயக்கமாக ஆரம்பித்தது. அவர்களுடைய வழிபாட்டு முறைகளை எல்லாம் இந்து மதத்துக்குள்ள இணைத்தது. பக்தி இயக்கம் தான் இந்தியாவில் இன்றைக்கு இந்து மதம் என்று நாம் சொல்லக்கூடிய இந்த அமைப்பை உருவாக்கியது. சைவமும் வைணவமும் மாபெரும் மதங்களாக மாறினது பக்தி இயக்கத்துக்கு பிறகுதான். ஆகவே இன்றைக்கு நீங்க மூன்று தரப்பு இருக்குன்னு சொல்லணும், கர்மம், பக்தி, ஞானம். இதுல மூன்று நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்பதுதான் கேள்வி. அப்போ ஆச்சாரத்துடைய வழியை ஒருவர் தேர்ந்தெடுத்தார் என்றால் அவருக்கு பக்தியும் தேவையில்லை, ஞானமும் தேவையில்லை. அவருக்கு குரு அல்லது அவருடைய வழிகாட்டி என்ன சொல்கிறாரோ அதை முழுமையாக கண்மூடித்தனமாக எந்த கேள்வியும் இல்லாமல் உறுதியாக வாழ்நாள் முழுக்க தவறாமல் கடைபிடிப்பது மட்டுமே போதும். அதுதான் ஆச்சாரத்துடைய வழி. அதுல சடங்குகள் இருக்கின்றன, பல்வேறு அன்றாட நிஷ்டைகள் இருக்கின்றன, நியம நிஷ்டைகள் என்று சொல்வார்கள். நியமம் என்பது புற உலகம் சார்ந்தது, நிஷ்டை என்பது அக உலகம் சார்ந்தது. இது ரெண்டையும் கடைபிடித்தால் போதுமானது. அது ஒரு வழி. உண்மையிலே ஒருவருக்கு ஆச்சாரத்துடைய வழி, அதாவது கர்மத்துடைய வழி சரியாக படுகிறது என்றால், அவருக்கு அதில் நிறைவும் விடுதலை அமைகிறது என்றால் அதை கடைபிடிக்கலாம், அதில் தவறில்லை என்பதுதான் என்னுடைய எண்ணம். அது அவருடையது பக்தி. உண்மையில ஒருவருக்கு கள்ளங்கபடமற்ற முழுமையான அர்ப்பணிப்பு இருக்கும் என்றால் அவருக்கு ஆச்சாரமும் தேவையில்லை, ஞானமும் தேவையில்லை தான். ஆனால் அது இந்த நூற்றாண்டிலே சாத்தியமா என்று கேட்டால் அநேகமாக சாத்தியமில்லை.
கல்வியறிவில்லாத சாமானியர்கள் சிலருக்கு சாத்தியமாகலாம், ஆனால் பொதுவாக அது சாத்தியமில்லை. ஏன்னா நமக்கு சந்தேகங்கள் இருக்கும். நம்ம சூடாக தானே இருக்கு, அந்த சந்தேகம் நம்மகிட்ட வரத்தானே செய்யும். அந்த சந்தேகத்துக்கு நாம இடம் கொடுக்கும்போது நமக்கு கள்ளங்கபடற்ற பக்தி இல்லாமல் ஆயிடுது. அப்போ அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்கிற அளவுக்காவது நமக்கு ஞானம் தேவை. நம்முடைய பக்தியை உறுதிப்படுத்தி கொள்ளும் அளவுக்காவது நமக்கு ஞானம் தேவை. இப்போ எந்த இந்துவோடவும் நூறு மடங்கு பக்தியை வலியுறுத்தக்கூடியது கிறிஸ்தவ மதம். ஆனால் அந்த கிறிஸ்தவ மதத்தை தான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பைபிள் போதனைகள் செய்யப்படுகின்றன. ஏனென்றால் விசுவாசத்தை அறிவின் வழியாக உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கிறிஸ்தவர்கள் சொல்வார்கள். ஆகவே சுத்தமா ஒருவருக்கு எந்த ஞானமும் இல்லை என்றால் அவரால் பக்தியில் நீடிக்க முடியாது. பக்தி அவ்வளவு தன்னிச்சையாக இயல்பாகலாம் நிலை கொள்ளாது. இப்ப பக்தியை நிலைநிறுத்துவதற்கு ஞானம் தேவைப்படுகிறது, கலைகள் தேவைப்படுகிறது. அதுக்கு தான் இவ்வளவு பெரிய பக்தி இலக்கியங்களை எழுதி வச்சிருக்காங்க. பக்திக்கு ஒன்றும் தேவையில்லை தான். அப்படின்னா எதுக்கு திருமுறைகள், எதுக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்? அதெல்லாம் ஞான நூல்கள் தானே. ஆகவே பக்தி ஞானம் அங்கே இணைய வேண்டியிருக்கு, கலைகள் இணைய வேண்டியிருக்கு, இசை தேவைப்படுகிறது, கசிந்துருகி பாட வேண்டியிருக்கு, சிற்பக்கலை தேவைப்படுகிறது. எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே என்று நெக்குருகி ஒருவர் பாடினார் என்றால் அவர் அந்த சிற்பத்தை பார்த்து தான் பாடியிருக்கிறார். அப்போ சிற்பம், இசை, இலக்கியம் எல்லாம் இணைந்து தான் பக்தியை நிலைநிறுத்த வேண்டியிருக்கு. அப்போ பக்திக்கு கண்டிப்பா அந்த அளவுக்காவது ஞானம் தேவை. மூன்றாவது வழி ஞானத்தின் வழி. அது கற்று தெளிந்து கற்றலில் நிற்றல் என்று வகையறுக்கப்படுகிறது. அதற்கு கற்றுத்தான் ஆக வேண்டும், முறைப்படி கற்றுத்தான் ஆக வேண்டும். தன் தரப்பை மட்டுமல்ல, தன் எதிர்த்தரப்பையும் கற்றுத்தான் ஆக வேண்டும். அப்பதான் எதிர்த்தரப்புக்கு பதில் சொல்ல முடியும். ஏன்னா ஞானத்தின் வழி முரட்டுத்தனமான விசுவாசம் அல்ல, முரட்டுத்தனமான நம்பிக்கை அல்ல. அப்ப மாற்று தரப்பையும் உசாவி அறிந்திருக்க வேண்டும். கண்மூடித்தனமா தன் தரப்பை மட்டும் தெரிந்து வைத்திருந்தால் அது கடைசியில ஆச்சாரத்துக்கு தான் கொண்டு போய்விடும். ஆகவேதான் ஞானத்தின் தரப்பு எல்லா தரப்பையும் கற்றுக்கொள்ளுங்கள், எல்லா ஞானத்தை அடையுங்கள் என்று ஞானம் சொல்கிறது. கடைசியாக ஆச்சாரத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் உண்மையிலேயே முழுமையான ஆச்சாரத்துக்குள்ள வாழ இன்றைக்கு முடியுமா? முடியணும் என்றால் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வாழணும். ஒரு சின்ன கிராமம், ஒரு கோயில், ஒரு குளத்துக்குள்ளேயே வாழ்ந்தால் அது சாத்தியம். கொஞ்சம் வெளி உலகத்துக்கு வந்து மற்ற தரப்புகளை அவர் சந்திக்க ஆரம்பிக்கும் போது அவர் ஞானம் தேவைப்படுகிறது அவருக்கு. அவருடைய ஆச்சாரத்தை அவர் நியாயப்படுத்திக் கொள்வதற்கு அவருக்கு ஞானம் தேவைப்படுகிறது. ஆச்சாரவாதி ஒருபோதும் தன்னோட ஆச்சாரத்தை கேள்வி கேட்கக்கூடாது. தன்னோட ஆச்சாரத்தை இன்னொருத்தருக்கு சொல்லி விளங்க வைக்க முயலக்கூடாது. எந்த வகையிலையும் நம்பிக்கை சார்ந்த விவாதங்களில் ஈடுபடக்கூடாது. மத சண்டைகளில் ஆசார பூசலில் ஈடுபடக்கூடாது. அப்பதான் அந்த ஆச்சாரத்தை அவர் கடைபிடிக்க முடியும். பழைய ஆச்சாரவாதிகள் அப்படித்தான் இருந்தாங்க. அவங்க எதுலேயும் ஈடுபட மாட்டாங்க. தன்னுடைய சடங்கு சார்ந்த வாழ்க்கையில நியம நிஷ்டைகளை முழுமையாக ஈடுபட்டிருப்பாங்க. ஆக இந்த மூன்றுக்குமே அறிதல் தேவைப்படுகிறது. அறிதலின் வழிக்கு அறிதல் முழுமையாக தேவைப்படுகிறது.
இதில் எதை நீங்கள் கடைபிடிக்கப் போகிறீர்கள் என்பது உங்களுடைய தனிப்பட்ட தெரிவு. எது உங்களுக்கு விடுதலை அளிக்கிறதோ அது உங்களுடைய மார்க்கம். விடுதலை என்பது கடைசியாக வரக்கூடியதல்ல, அடையும் தோறும் விடுதலை அடையும். அதாவது எந்த அளவுக்கு ஞானம் அடைகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய அறியாமையிலிருந்து விடுதலை அடைகிறீர்கள். எந்த அளவுக்கு பக்தியில் உறுதி அடைகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் விடுதலை அடைகிறீர்கள். அப்போ அந்த வழி சரிதானா என்பது அன்றன்றே உங்களுக்கு தெரிய வரும். இந்த மார்க்கங்கள் எல்லாமே ஒவ்வொரு நாளும் அறுவடை நிகழக்கூடியவை. அன்றைய அறுவடை வைத்து நீங்கள் சொல்லலாம், இது உங்களுக்குள்ளதா இல்லையா, என்னுடையது ஆச்சார வழி இல்லை, என்னால் அதை கடைபிடிக்க முடியாது. என்னுடையது பக்தியின் வழி அல்ல, என்னால் அதை கடைபிடிக்க முடியாது. என்னுடையது ஞானத்தின் வழி, அதுதான் எனக்கு சரியா இருக்கு, எனக்கு ஒவ்வொரு நாளும் அதில் முன்னகர்வு இருக்கு, ஆகவே அதை நான் தர கடைபிடிக்கிறேன். உங்களது என்ன என்பதை நீங்கள் முடிவு செய்யலாம். நன்றி.